தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் இறுதி சடங்கினை அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய வேண்டும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளையன் உடலுக்கு தூத்துக்குடி செல்லும் இடங்களில் வணிகர் ஒன்று கூடி இறுதி அஞ்சலி. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை அமைப்பின் தலைவர் வெள்ளையன் உடல்நலக்குறைவால் நேற்று சென்னையில் காலமானார். இந்த நிலையில் அவருடைய இறுதி சடங்கு சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. இதையொட்டி சென்னை பெரம்பூரிலிருந்து வாகனம் மூலம் சொந்த ஊருக்கு இன்று மாலை கொண்டு செல்லப்பட்டது. பெருங்களத்தூர் பேருந்து நிலையம் முன்பு பீர்க்கன்கரணை வியாபாரிகள் சங்கம் சார்பில் மறைந்த வெள்ளையன் அவர்களின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் தூத்துக்குடி செல்லும் வழியெல்லாம் வணிகர்கள் வெள்ளையன் உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் அவர்களுக்கு மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மறைய செலுத்திய பின்னர் வணிகர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஏராளமான போராட்டங்களை முன்னெடுத்து வணிகர்களை காத்தவர் அவருடைய மறைவு வணிகர்களுக்கு பேரிழப்பு என்றார். மேலும் தமிழக அரசு அவரை கௌரவிக்கும் வகையில் அரசு மரியாதையுடன் வெள்ளையன் உடலுக்கு அரசு மரியாதை செய்து உடலை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்பதாக தெரிவித்தனர்.
மாநில தலைவர் சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்கள், வெள்ளையன் ஐயா அவர்கள் இயற்கை எய்தினார்கள். அவர் இயற்கை எங்களுக்கு தாங்கிக் கொள்ளாத ஒரு துயரம். என்றும் இனிமேல் எப்பொழுது அவர்களை பார்ப்போம் என்று எங்களுக்கு இருக்கிறது. அவர் தய சுயநலமின்றி தன்னலமற்ற எங்களுக்காக, வியாபாரிகளுக்காக எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்காக நின்று உதவி செய்த மிக பெரும் தலைவர். இனி இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் பார்ப்போம் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அன்னாரது இழப்பு எங்களுக்கு, எங்கள் வியாபாரிகள் அனைவருக்கும் பேரிழப்பாக இருக்கும் என்று மிகவும் நினைக்கின்றேன். அன்னார் வழி நாங்கள்.
அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக எங்களுடைய மறைந்த தலைவர் அவர்கள் இந்த வழியை கடக்கும்போது ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அவருடைய இதை அஞ்சலி செலுத்தினோம். அவருடைய நல்லடக்கம் நாளை நடைபெறுகிறது. அதை அரசு மரியாதையுடையும் செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மற்றும் எங்களுடைய கோரிக்கை, அவர் இது அவருடைய எந்த சுயநலமும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவர். அதன் வழியே மற்ற மற்ற எங்களுடைய சங்கமும் பின்பற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.